குறைஞ்சபட்ச தர்மம்னு வாங்க ஒரு மனிதனுக்கு, எந்த கீழான தொழில் பண்ணுறவனுக்கு கூட, சமுதாயத்தில் கீழான தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட ஒரு சதவீத சுய மரியாதை இருக்கும், ஒரு தர்மம் இருக்கும். அது கூட இல்லாதவர் இந்த கவர்னர். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அந்த பதவியில் அவர் எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்காருன்னே புரியல. மாறா அவர் என்ன செய்கிறாரு, வருத்தம் தெரிவிக்காததோடு மட்டுமல்லாமல், பதவி விலகுவதோடு மட்டுமல்லாமல், பதவியில் தொடர்ந்து இருப்பதோடு மட்டுமல்லாமல், எதுவுமே நடக்காத மாதிரி தன்னுடைய அதிகாரத்தை மேலும் மேலும் ஸ்திரப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார். இப்போ கடந்த காலங்கள்லேயும் ஒரு துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டினார். அந்த மாதிரி கடந்த காலங்களில் கூட்டும்பொழுது அப்பயே அது விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஆனால் அப்போ அதிகாரம் இருந்தது அவருக்கு வந்து as vice chancellor, chancellor of the university, பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்கின்ற முறையில் அவர் செய்யலாம்னு தான் இருந்தது. துணைவேந்தர்களாக அதில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது ஆளுநர் தலையில் சம்மட்டியால் அடித்திருக்கிறது. இதற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை கூட்டுவது என்பது அருவருப்பின் உச்சம். இதில் தமிழக அரசு என்ன செய்ய போகுதுன்றது தான் கேள்வி. ஏன்னா ரொம்ப சாதுரியமாக அவர் வந்து தான் கூட்டினா யாரும் வரமாட்டாங்க என்று குடியரசு துணைத் தலைவரை அழைத்து வருகிறார். இப்போ இந்த மாநாட்டை புறக்கணிச்சாங்கன்னா குடியரசு துணைத் தலைவரை மாநில அரசு புறக்கணிக்கிறதுன்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள். ஆனால் கலந்து கொண்டால் ஆளுநர் இந்த தீர்ப்பால் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை என்று தெளிவாக ஆளுநரும் குடியரசு துணைத் தலைவரும் நடந்து கொள்கிறார் என்றுதான் பொருளாகும்.